ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா CISFல வந்து வேலை வாய்ப்பு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபுல் டீட்டெயில்ஸை நம்ம வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்க ரெட் கலர் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
கீழே இருக்க ரெட் கலர் பட்டனை மறக்காம பக்கத்தில் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிங்கன்னா நான் போகிற சேரும்.
பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை டச் பண்ணால் உங்களுக்கு அப்டேட்டட் வீடியோஸ் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். என்ன போஸ்டிங்க்கு கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஹெட் கான்ஸ்டபிள்ன்ற போஸ்டிங் தான் கேட்டிருக்காங்க. டோட்டலாக எவ்வளோ வேகன்சி கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 429 வேகன்சி வந்து கேட்டிருக்காங்க. அதாவது 429 வேகன்சிக்கு வந்து கேட்டிருக்காங்க. இதுக்கு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 10th plus 12th. நீங்கள் 10th முடிச்சுட்டு 12th முடிச்சிருக்கணும். அது மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். உங்களுக்கு வந்து கீழே வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் வந்து லிங்க் தரேன், அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதை ஃபாலோ பண்ணி இப்போ நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள். இதுக்கு என்றைக்கு ஸ்டார்ட் ஆகுது டேட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 21/1/2019 அப்போ தான் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு வந்து டேட் கொடுத்துருக்காங்க. அன்னிலேருந்து வந்து ஸ்டார்ட் ஆகுது. நீங்கள் அன்னிலேருந்து அப்ளை பண்ண ஆரம்பிக்கலாம். லாஸ்ட் டேட் என்றைக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 20/2/2019, அதாவது February 20 அன்றைக்கி தான் லாஸ்ட் டேட். அதுக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணி முடிச்சிருக்கணும். பே ஸ்கேல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 25,500, அதான் இனிஷியல் பேமெண்ட். அதுலேருந்து 81,100 per month. ஓகேவா? இது initial payment to upper case. ஓகேவா? 81,100 வரைக்கும் வந்து நீங்கள் வந்து இதில் வந்து ஏர்ன் பண்ணலாம். நெக்ஸ்ட் ஏஜ் லிமிட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 20/2/2019, அதாவது லாஸ்ட் டேட் முடியுதுல, அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் முடியுதுல அன்றைக்கி வரைக்கும் உங்களுக்கு வந்து 18லேருந்து 25க்குள்ளே இருக்கணும். அந்த டேட்குள்ளே உங்களுக்கு 18லேருந்து 25க்குள்ளே இருந்திருந்தால் நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். நெக்ஸ்ட் ஏஜ் ரிலாக்ஸேஷன் பாருங்கள். SC STக்கு வந்து 5 இயர்ஸ், OBCக்கு வந்து 3 இயர்ஸ் அண்டு டிசேபிள்டு பர்சனுக்கு வந்து 10 இயர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து அந்த இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கீழே லிங்க்கில் வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுக்கு அப்ளிகபிளாக இருந்தால் நீங்கள் வந்து அதுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். நெக்ஸ்ட் பாருங்கள், உங்களுக்கு வந்து என்ன எப்படி வந்து செலெக்ஷன் ப்ரொசீஜர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரிட்டன் எக்ஸாம், அப்புறமா வந்து பெட்னா வந்து ஃபிசிக்கல் எக்ஸாம் டெஸ்ட். ஓகேவா? அது வந்து மெடிக்கல் எக்ஸாமினேஷன், மெடிக்கல் டெஸ்ட்டும் இருக்கும். நெக்ஸ்ட் இதுக்கு வந்து ஃபீஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஜென்ரல் அண்ட் OBCக்கு வந்து 100, SC ST, அப்புறமா எக்ஸ் சர்வீஸ் மேன், அப்புறமா வந்து ஃபிசிக்கலி சேலஞ்சு பீப்புள்ஸ் அவங்களுக்குலாம் வந்து நில் ஃபீஸ் கிடையாது. அண்டு ஜென்ரல் OBCக்கு மட்டும் வந்து 100 ருபீஸ். ஓகேவா? இந்த பெட் அதாவது வந்து ஃபிசிக்கல் எக்ஸாம் ட்ரைனிங், அதுக்கு வந்து என்னென்ன ஹைட் எவ்வளோ இருக்கணும், அதாவது ஃபீமேலுக்கும் இருக்குது மேலுக்கும் இருக்குது தனியாக இருக்குது. என்ன ஹைட் இருக்கணும், என்ன வெயிட் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணுறது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். நீங்கள் வந்து அஃபிஷியல் வெப்சைட் போனீங்கன்னா அங்கே வந்து உங்களுக்கு வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் இருக்கும். அதில் வந்து நீங்கள் வந்து அப்ளைன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதுக்குள்ளே நீங்கள் போனீங்கன்னா நீங்கள் வந்து அதுக்கு வந்து எலிஜிபிள் கேட்டகரியா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நீங்கள் வந்து ஒரு நியூ ரிஜிஸ்ட்ரேஷனா நியூ யூஸரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நியூ ரிஜிஸ்ட்ரேஷன் கொடுத்து அதில் போய் வந்து நீங்கள் வந்து உங்களோட அகாடமிக் குவாலிஃபிகேஷன் அண்ட் அதர் இன்ஃபர்மேஷனை நீங்கள் வந்து அதை வந்து ஃபில் பண்ணிவிட்டு அது வந்து நீங்கள் சப்மிட் கொடுத்துட்டு ஆன்லைன் பேமெண்ட் தான், நீங்கள் ஆன்லைனில் தான் பே பண்ணணும். ஆன்லைன் பேமெண்ட்டை நீங்கள் சப்மிட் கொடுத்துட்டு அது வந்து ஒரு காப்பி எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து சப்போஸ் ஏதாவது ஒன்றுனா வந்து யூஸ் ஆகும்.
அது மாதிரி வந்து எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பிரிண்ட் அவுட் வந்து எதுக்கும் எடுத்து வச்சுக்கோங்க. நான் வந்து பே பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு இதுக்கு வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி சிலபஸ் எப்படி வரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா உங்களோட ஸ்டாண்டர்ட் பேஸ் தான், ஓகேவா? நீங்கள் 12th வரைக்கும் உங்களோட பிரான்ச்சுக்கு ஏற்ற மாதிரி தான் வந்து நீங்கள் ஒரு இப்போ நீங்கள் இது சப்போஸ் வந்து பயாலஜினா வந்து உங்களுக்கு வந்து பயாலஜி ரிலேட்டடாக வரும், அது மாதிரி, ஓகேவா? பியூர் சயின்ஸில் வந்து பியூர் சயின்ஸ் ரிலேட்டடாக வரும், அது மாதிரி வரும். அது மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்கள், நான் சொன்னேன்ல ஹைட்டு செஸ்ட்டு அது எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டுன்ட்டு, அது வந்து எஸ்டி தவிர பேலன்ஸ் உள்ளவங்களுக்கு வந்து ஹைட் வந்து எவ்வளோ இருக்கும், மேலில் வந்து எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 165. அப்புறமா செஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து அன்எக்ஸ்பேண்டட் விரியறதுக்கு முன்னாடி வந்து 77 இருக்கணும், விரிஞ்சதுக்கப்புறம் 82 இருக்கணும். ஃபீமேலுக்கு வந்து 155, செஸ்ட் வந்து கிடையாது. அதே மாதிரி எஸ்டி உட்பட அவங்களுக்கு வந்து எஸ்டியோடு சேர்த்து அவங்களுக்கு வந்து 162 இருக்கணும். அப்புறமா அதர் ரிலீஜியன்ஸில் இருக்காங்களா அவங்களுக்கு வந்து 162 இருக்கணும். அதே மாதிரி வந்து செஸ்ட்டும் பார்த்துக்கோங்க எவ்வளோ இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் தான். அப்ளை பண்ணுறது உங்களுக்கு ஆஸ் யூஷுவல் தெரியும், ஆன்லைன் மோட் தான். லாஸ்ட் டேட் என்றைக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 22/2019. அதுக்குள்ளே வந்து நீங்கள் வந்து பேமெண்ட்லாம் வந்து சப்மிட் பண்ணி முடிச்சிருக்கணும். எல்லாம் வந்து ஆன்லைன் நெட் பேங்கிங் தான். அதுக்கப்புறமா ஸ்டார்டிங் டேட் வந்து சொல்லிட்டேன், 21/1/2019. அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் நீங்கள் போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.